வணக்கம் மக்களே, இது நான் வரேன் இன்னைக்கு நம்ம snow white with red hair அனிமேயோட season 2ஓட first episode தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ள தட்டிட்டு போங்க, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா ஓனா எல்லாம் கத்திட்டு இருக்கு. அந்த பக்கம் ஆந்தெல்லாம் அலறிட்டு இருக்கு. யாரோ ஒருத்தன் இருட்டுக்குள்ள நடந்து வந்துகிட்டு இருக்கா. யாரா அதுன்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் நம்ம ஷிராய்க்கியோ ஒருத்தன் கடத்திட்டு போவான்ல, அவனே தான். அவன் வந்துட்டு, ஆஹா எப்படி இருக்க ரெட்டு, உன்னை பார்க்கறதுக்காக தான் நான் வந்து தேடி வந்துகிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பான் அந்த இருட்டுக்குள்ளே நின்று. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே இந்த கரக் வந்து மேலே ஏதோ புக்கை எடுக்கிறேங்கிற பேர்ல எல்லா புக்கையும் தட்டி நம்ம ஷிராய்க்கு மண்டை மேலே போட்டு விட்டுரும். சாரி சாரி ஷிராய்க்கு அப்படிங்கிற மாதிரி போட்டுட்டு வேற சாரி வேற கேட்டுட்டு இருக்குமா. உடனே அந்த பக்கத்துல இருக்க எச்சபுசா வந்து, கரக் நீங்க போய் உட்காந்து உங்க வேலையெல்லாம் பாருங்க, நானும் ஷிராய்க்கியும் இந்த கிளீனப் வேலை எல்லாத்தையும் பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அந்த எச்சபுசா கிட்ட இந்த ஒரு பேப்பர் மாதிரி இந்த கரக் கொடுத்துட்டு, இதில் முக்கியமான ஹேர்ப்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன், தப்பு தப்பாக இருக்குது, அதனால நீங்கள் எல்லாத்தையும் உட்காந்து அரேஞ்ச் பண்ணிருங்க அப்படின்னோடனே உடனே நம்ம ஷிராய்க்கு வந்துட்டு, நான் ஸ்டோர் ரூமுக்கு போய் நான் எல்லாத்தையும் பார்க்குறேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடும். உடனே எச்சபுசா வந்து எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணிடுச்சு போல இருக்கு இந்த பொண்ணு அப்படின்னோடனே அவன் வந்தோடனே மொதல் வேலையை அதை தான்ப்பா மனப்பாடம் பண்ணா அப்படிங்கிற மாதிரி அந்த கராக் சொல்லிட்டு இருப்பாங்க. அடுத்து நம்ம ஷிராய்க்கு வந்துட்டு ஸ்டோர் ரூம்ல போய் எல்லாத்தையும் எடுத்து எடுத்து பார்த்துட்டு இருக்குமா. இது என்னது, இந்த சென்ட் வந்து ஒரு மாதிரி கேவலமாக தானே அடிக்கும், இதுக்கு முன்னாடி ஒரு பேஷண்ட்டுக்கு இதை எழுதி கொடுக்கும்போது நல்லாவே இல்லை இந்த ஸ்மெல்லு, ஆனால் இப்போ வந்து நல்லா இருக்கிற மாதிரி இருக்கே, என்ன பிரச்சனையா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது பக்கத்தில் ஏதோ ஒரு செடியில பூ பூத்தோன்னே, இதுல பூ பூத்திருக்கே அழகா இருக்கே அப்படின்னு அதை தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருக்கும் ஷிராய்க்கு. அடுத்து இந்த ரியூ வந்து எங்கேயோ கார்டன்ல போய் உட்காந்து எதையோ ஒன்று எழுதிட்டு இருக்குமா. பார்த்தா கொஞ்ச நேரத்துல நல்லா காத்தடிச்சு பேப்பர்லாம் பறந்து போய் ஒரே ஒரு பேப்பர் மட்டும் மரத்து மேல சிக்கிக்கும். அவன் வந்து எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டே நின்றுட்டு இருப்பான். அப்ப அந்த பக்கமா ஒபி வந்து ஒய் ஒய் அப்படின்னு சுத்தி நடந்து போயிட்டு இருப்பானா. ஹே ரியூ என்னாச்சு, என்ன நடக்குது அப்படின்னோடனே, மரத்து மேல பேப்பர் மாட்டிக்கிடுச்சா அப்படின்னு கேட்டோன்னே, ம் ஆமா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவானா. சரி அப்ப மரத்து மேலதான் போய் எடுக்கணும், இதுக்கு முன்னாடி ஏறி இருக்கியா? இல்லை நான் ஏறினதே இல்லை. சரி ஏறி ட்ரை பண்ணு அப்படிங்கிற மாதிரி அவனை ஏற்றி விடுவான். பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமா ஏறிட்டு பாதிக்கு மேல மாட்டிக்கும் தெரியும். என்னாச்சு ரொம்ப கஷ்டப்படுறியா, விடு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு அவனை தூக்கி அப்படியே அவன் தலை மேல உட்கார வச்சுக்கிட்டு இப்ப எடு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். ஓகே தானே, அப்ப நம்ம அப்படியே மெடிசன் ரூமுக்கு போகலாம் அப்படின்ட்டு டக்குன்னு அவனை தலைக்கு மேல வச்சுக்கிட்டே போலாம் போலாம் அப்படிங்கிற மாதிரி கூட்டிட்டு போக ஆரம்பிச்சிருவான். இந்த ரியூவுக்கு இந்த இடத்துல இருந்து இப்படியே எல்லாத்தையும் பார்க்கும்போது பிடிச்சிருக்கு போல இருக்கு அவனுக்கும். அவனும் இப்பதான்ப்பா சிரிக்கிறான். இங்கிட்டு மிச்சுவும் கிக்கியும் பார்த்துக்கிட்டு இருக்கோங்களா. ஜென்னு வந்து விடாம எழுதிக்கிட்டே எழுதி எழுதி பேப்பரை வச்சுட்டே இருப்பா. என்னது இது அதிசயமா, ஜென்னுக்கு பிடிக்காத வேலையை இவ்வளோ ஆர்வமா பார்த்துக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி நம்ம மிச்சு வந்து கிக்கி கிட்ட கேட்டோன்னே, அது ஒன்றும் இல்லை, இவன் போயிட்டு ஷிராய்க்கிய பார்க்கலாங்கிறதுக்காக போவான்.
பார்த்தா அவள் பயங்கரமாக வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோன்னே, ச்சே நம்ம வந்து இந்த மாதிரி அவளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நம்மளும் இதே மாதிரி வேலை பார்க்கணும் அப்படின்னு திரும்ப வந்து உட்காந்து வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டான். பரவாயில்லையே, அவனாலதான் இவன் கொஞ்சம் மோட்டிவேட் ஆகி வேலை பார்க்கறான் அப்படிங்கும்போது கையில டக்குன்னு ஜென்னு கட் பண்ணிக்குவானா. இப்போ பூச்சு பூச்சு, நீ சீக்கிரமா போய் ஏதாவது ஹெர்பலிஸ்ட்டை பாரு, இல்லைன்னு வச்சுக்கோவே இதுல இருக்கிற பேப்பர் மனுஷன் மொத்தமும் உன் உடம்புக்குள்ளெல்லாம் போய் உன்னை பேப்பர் மனுஷனா மாத்திடுவான் அப்படிங்கிற மாதிரி இந்த மிச்சு அவனை பயமுறுத்தி சரி சரி நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி ஜென் சொல்லிட்டு போயிடுவான். கிக்கி வந்து நானும் உன் கூட வரேன், ஏன்னா அந்த சோல்ஜர்ஸ்க்கெல்லாம் நான் தானே ப்ராக்டிஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், அவங்கெல்லாம் நான் வந்துட்டு ஈஸியாக நடந்துக்கிறது இல்லைன்னு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க மிச்சு கிட்டலாம் வந்து அப்படின்னு கிக்கி சொல்லிட்டே நடந்து போகும். இப்போ நீ ஒரு வழியா ஷிராய்க்கியை போய் பார்க்கலாம் அப்படின்னு. ஆமா, ஆனா இந்த சின்ன கட்டுக்காக நான் ஷிராய்க்கிட்ட போனா ஷிராய்க்கு என்னை பார்த்து சிரிக்கும் தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம சென் சொல்லிட்டு இருப்பா. அதெல்லாம் ஷிராய்க்கு சிரிக்க மாட்டா, ஷிராய்க்கு எல்லாத்தையும் சீரியஸாக தான் எடுத்துக்குவா அப்படின்னு கிக்கி சொல்லிட்டு இருக்கும்போது ஜென்னு திரும்பி பார்த்தா இசானா இவங்க ரெண்டு பேரையும் தான் பார்த்துக்கிட்டு இருப்பான். அதுவும் ஒரு மாதிரி கேவலமா வேற சிரிச்சுக்கிட்டு இருப்பான். எங்க அண்ணன் தானே என்ன தானே பார்த்துக்கிட்டு இருந்தாரு, இருக்கும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கிக்கி சொல்லிட்டு இருக்கும். எங்க அண்ணன் சிரிக்காத மாதிரி நான் ஒரு வழியை தேர்ந்தெடுத்து போகிறேனா இல்லையான்னு பாரு ஒரு நாள் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜென்னு சொல்லிட்டு இருப்பா. அடுத்து இந்த ஒபி வந்து ரியூவை தூக்கிட்டு வந்துருவானா. என்னது இது பொருள்லாம் கீழே கிடக்கு, அதுவா நான் அதை வெயில்ல காய வச்சிருந்தேன், அதனால தான் வெளியில வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி ரியூ சொல்லிட்டு இருப்பான். அப்ப இது என்ன பூ அப்படின்னு ஒபி கேட்டோன்னே, அதுவா அது ஷிராய்க்கு தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, சும்மா டெக்கரேஷனுக்காக வச்சிருக்காங்க, அழகா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒபி சொல்லிட்டு இருப்பான். அப்ப ஷிராய்க்கு தூக்க முடியாம நிறைய பெட்டியெல்லாம் தூக்கிட்டு வரும். உடனே ஒபி எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப நம்ம ஷிராய்க்கு, ரியூ நீயும் இங்க வந்துட்டியா, இங்க புடி, இந்த இன்ஸ்பெக்ஷன் பண்ணி இந்த ஹெர்ப்ஸ் எல்லாத்தையும் எழுதிட்டு வந்திருக்கேன். போன வாட்டி நம்ம என்எல் ஸ்டாக் ஒன்று வாங்கணும்ல, அது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து பார்க்கும்போது ரொம்ப கேவலமான ஸ்மெல் அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு, ஆனா இந்த வாட்டி நல்ல ஸ்மெல் அடிக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ரியூ வந்துட்டு அப்ப நம்ம தப்பான ஒரு எண்ணெய் வாங்கிட்டோம் போல இருக்குது, தூக்கி போட்டுடலாமா அப்படின்னு கேட்டுட்டு ஷிராய்க்கு வந்துட்டு நான் போய் திரும்பி க்ளீன் பண்றேன் அப்படின்னு கிளம்பி போயிடும். அப்ப ஒபி வந்துட்டு க்ளீன் பண்றதுல கூட ஏதாவது ஒரு விஷயத்த கத்துக்கணும்னு ஷிராய்க்கு நினைக்கிறாங்க தானே அப்படின்னு, ஆமா அப்படின்னு சொல்லிட்டு ஒபி சரி நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போவானா. அப்போ உடனே ஒரு நிமிஷம் அப்படின்னு ரியூ சொல்லிட்டு ஏதோ ஒரு டெஸ்க்கு கீழே என்னத்தையோ தேடி எடுத்துக்கொண்டு வந்து கொடுப்பான். இது என்னது அப்படின்னு ஒபி கேட்டா, இல்ல இது வந்து அலிவியா சீட்ஸு, உங்களுக்காக கொடுக்குறேன், இது ஷிராய்க்கியோடது கிடையாது, என்னோடது தான், பத்திரமா வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி கொடுப்பான். இப்போ ஜென் வந்து மெடிக்கல் ரூமுக்கு வந்தோடனே கரக் வந்து என்ன பிரின்சன் இங்கே வந்திருக்கீங்க, ஷிராய்க்கு இங்கே இல்லையே ஸ்டோர் ரூம்ல இருக்காளே அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அது ஒன்றும் இல்லை, என் கையை வந்து பேப்பரால் கட் பண்ணிக்கிட்டேன். ஆமாமா சீக்கிரமா சரி பண்ணிடணும், இல்லைன்னா பேப்பர் மேன் உன்னோட உடம்புக்குள்ளெல்லாம் போயிடுவாங்கல்ல, சும்மா என்ன எல்லாரும் விளையாண்டுட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஜென் சொல்லிட்டு இருப்பான். அடுத்து இந்த கிக்கி வந்து ப்ராக்டிஸ்ல இன்னும் இன்னும் இந்த சோல்ஜர்ஸ்லாம் போட்டு பயங்கரமா டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கும். அடுத்து இவங்க எல்லாரும் வேலையை முடிச்சுட்டு வந்துட்டு, கராக் நாங்க எல்லா வேலையும் முடிச்சிட்டோம், சரி அப்ப நீங்க ரெண்டு பேரும் கிளம்புங்க, ஷிராய்க்கு உனக்கு நாப் ரூம்ல ஒரு கெஸ்ட் இருக்காங்க போய் பாரு. எனக்கு கெஸ்டா அப்படின்னு ஷிராய்க்கு போய் பார்த்தா ஜென்னு தான் நல்லா படுத்து கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருப்பான். என்ன ஜென்னு தூங்கிட்டு இருக்கா, அதுவும் இந்த இடத்துல, என்னாச்சு ஜென்னுக்கு?
ஐயோ கையில அடிபட்டுருச்சா அப்படின்னு அவனோட கையை தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருக்குமா. டக்குன்னு பார்த்தா ஜென்னு தூக்கத்திலேயே அவ கையை பிடிச்சி இழுத்து ஷிராய்க்கி அப்படின்னு சொல்லிட்டு அவ கையை கிஸ் பண்ண ஆரம்பிச்சிருவா. உடனே ஏ அப்படிங்கிற மாதிரி இந்த ஷிராய்க்கு வெக்கப்பட்டுட்டு இருக்கும். ஷிராய்க்கி நான் வந்து உன்கிட்ட நம்மளோட ஃப்யூச்சர் பற்றி பேசலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இங்கே வந்தேன் அப்படிங்கிற மாதிரி தூக்கத்திலேயே உளறிட்டு இருப்பான். அப்போ மிச்சு வந்து ஜென்னை தேடி வந்துடுவான். ஜென் எவ்வளோ நேரம் நீ வந்து சும்மா கைக்காக தான் போனேன்னு பார்த்தா அங்கேயே படுத்து தூங்கிட்டியா? ஆமாப்பா பயங்கர டயர்ட் ஆயிடுச்சு, அதனால தான் தூங்கிட்டேன். ஷிராய்க்கு நான் இன்னொரு நாள் உன்னை பார்க்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜென் கிளம்பி போயிடுவான். போன ஜென் திரும்பி வந்துட்டு ஷிராய்க்கு உன்னை திரும்பி பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஷிராய்க்கு அப்படி ஹார்ட்டே எனக்கு வெளியில வந்து விழுகிற மாதிரி இருக்கு, இதோ ஃபியூச்சர் பத்தி பேசணும்னு சொன்னா என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும். அடுத்து நம்ம ஜென்னை காட்டுவாங்க. ஏதோ ஒரு சவுண்டு கேட்டுட்டு இருக்கோம் அவன் ரூம்ல. என்னன்னு எட்டி பார்த்தா இந்த ஒபி தான் அவன் பாட்டுக்கு படுத்து தூங்கிக்கிட்டு இருப்பான். ஏ ஒபி, என் ரூம்ல என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கா? அதுவா, நான் தான் செகண்ட் பிரின்ஸோட மெசஞ்சரா இருக்கேன், ஆனா எனக்கு செகண்ட் பிரின்ஸ் எந்த வேலையுமே தரமாட்டாரே, அதனால தான் எனக்கு போர் அடிக்குது அப்படின்னு அந்த சீடை தூக்கி தூக்கி போட்டு விளையாண்டு பேசிட்டு இருப்பானா. இது என்ன சீடு? அலுவியா சீட் ஷிராய்க்கு கொடுத்தாலா என்ன? இல்ல இல்ல ரியூ தான் கொடுத்தான். ஷிராய்க்கு வந்து இதை தான் தெரியுமா கலெக்ட் பண்ணிட்டு இருக்கா, சீடெல்லாம் வேற வேற கலர்ல வருது, ஆனா ஃப்ளவர் ஒன்னா தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம சென் சொல்லிட்டு இருப்பான். அடுத்து இசானாவுக்கு தன்வருண்ல இருந்து ஒரு லெட்டர் வந்திருக்கும். ஓ இதுவா அப்படிங்கிற மாதிரி அது ரொம்ப சீரியஸா படிச்சுட்டு இருப்பான். அடுத்து நம்ம ரியூ வந்து எதையோ உட்காந்து எழுதிட்டு இருப்பானா. அப்போ ஒபி அங்க வந்துட்டு, ஹே பெரிய பையா இங்கே பாரு, நீ ஒரு சீட்ஸ் கொடுத்தீல்ல அதை நீயே வச்சுக்கோ, ஏன்னா நான் கேஷில் விட்டு எப்போ போவேன்னு தெரியாது, அதே மாதிரி இந்த பூவெல்லாம் உட்காந்து நான் இது வரைக்கும் பார்த்துக்கிட்டதே கிடையாது அப்போன்னொன்னே அப்போனா அது உங்களுக்கு தான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரியூ நீங்களே வச்சுக்கோங்கன்னு கொடுத்துருவான். என்ன சொல்கிற, இதை நீங்கள் எங்கே போட்டாலும் வளரும், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஷிராய்க்கு வந்துட்டு, ரியூ நீ இங்கே இருக்கியா, நான் இப்போ தான் மெடிசனல் ரூமை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு வந்தேன், பார்த்தா உன்னை தேடிட்டு இருந்தேன், பார்த்தா நீங்கள் ஒபி கூட இருக்கிற பாரேன், சரி இது இந்த ஃப்ளார் தானே அப்படிங்கிற மாதிரி ஒபி கேட்டுட்டு இருப்பான். ஆமாம் அது எல்லாத்தையும் வெட்டிட்டோம், இந்த வருஷத்துக்கு உண்டான சீட்ஸ் எல்லாத்தையும் நான் கலெக்ட் பண்ணிட்டேன், நான் மாஸ்டர்கிட்ட கேட்டேன் நீங்கள் சீட்ஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணுறீங்கன்னு சொன்னார், எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்பான். பார்த்தா ஷிராய்க்கு வந்து எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டேன், ஆனால் ப்ளூ மட்டும் எனக்கு கிடைக்கல அப்படின்னோடனே அது நம்ம ஒபி கையில தான் இருக்கும். ஓ அப்படியா, அப்போ சரி, அப்போ நீங்கள் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டு என்கிட்ட சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த ரியூவை பார்த்தா அவன் கண்ணடிப்பான். அவன் கையில தான் அந்த ப்ளூ இருக்குல்ல, அது அந்த பிளேட்டை கொடுத்தா என்ன. அடுத்தே வந்துட்டு இவங்க கிளம்பி போயிட்டு இருக்கும்போது வெளியில மிச்சு வந்துட்டு ஷிராய்க்கி அப்படின்னு கத்திக்கிட்டே ஓடி வருவான். பார்த்தா ஜென்னு கூட்டிட்டு போயிட்டு இந்த மாதிரி மிகாயா நம்ம ரெண்டு பேரையும் பார்க்கறதுக்காக வந்திருக்கான். மிகாயாவா, இதுக்கு என்ன இங்க பார்க்க வரணும் அப்படிங்கிற மாதிரி ஷிராய்க்கு கேட்டோன்னே எனக்கும் தெரியல, இந்த மிகாயா யாருன்னா நம்ம ஃபர்ஸ்ட் ஷிராய்க்கியை கடத்தினால ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நடந்து வந்துகிட்டு இருந்தால எபிசோட் ஸ்டார்டிங்ல அவன் தான். உடனே நம்ம ஒபி வந்துட்டு அந்த ஒருத்தன் கடத்த கூட செஞ்சானே நம்ம ஓஜோ சாமாவை, ஆமா அவன் தான், அந்த கேவலமானவன் தான், முதல்ல அவனை பத்தி எதுக்கு நீ இப்ப பேசிக்கிட்டு இருக்க, என்னது இவ்வளோ கோவப்படுறாரு, அப்ப அவன் உண்மையாலுமே நல்ல வெள்ள போல இருக்கு அப்படின்னு ஒபி நினைச்சுக்கிட்டு இருந்தோன்னே ஷிராய்க்கு நீ என்ன சொல்ற, அவனை பாக்குறியா இல்லையா அப்படின்னு ஜென் கேட்பான்.
ஆ சரி நான் பார்க்குறேன் அவனை அப்படின்னு ஷிராய்க்கு ஒத்துக்கும். அடுத்து அந்த மிகாயா வந்துட்டு ஹே ரெட் ஹெட் வா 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 அப்படின்னு, ஹே வாய மூடு, சும்மா சுற்றி வளைச்சு பேசிக்கிட்டு இருக்காத, என்ன விஷயம் நாலு டக்குன்னு சொல்லிடு, என்ன ஹாயெல்லாம் சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு நம்ம ஜென்னு பாட்டுக்கு பயங்கரமாக கத்திக்கிட்டு இருப்பான். அது வந்து என்னன்னா, உனக்கு அழகான பையன், அதுவும் ப்ரௌன் முடி வச்சிருக்கவன், ஒரு 13-14 வயசுல தெரியுமா, அழகான பையனா ஓஜோசாமா அப்படின்னு ஓபி சொல்லிட்டு இருக்கும்போது ஜென்னுக்கு பயங்கரமா கோவம் வரும். என்ன விஷயம்னு சொல்லு, சும்மா இழுத்து அடிச்சுக்கிட்டு இருக்காத. இல்ல நான் எப்படியோ பெயில வெளியில வந்துட்டேன், ஆனா காசு சம்பாதிக்கிறணும்னு ஒரு ஷிப்ல போய்கிட்டு இருந்தேனா, அப்போ ஒரு பையன் இந்த முடி வச்சிருக்க ரெட் முடி வச்சிருக்க பொண்ணை நீங்க பாத்தீங்களான்னு எல்லார்ட்டையும் விசாரிச்சுட்டு இருந்தான். அப்ப அந்த பையன் கிட்ட இவன் வந்து நான் அந்த பொண்ணை பத்தி எனக்கு தெரியும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பான். அது என்னன்னா அந்த பையன்கிட்ட நான் என்ன சொன்னேன்னா, இந்த மாதிரி ஒரு பொண்ணு காட்டுக்குள்ள அலைஞ்சுக்கிட்டு இருந்துச்சு, அப்போ ஒருத்தன் வந்து இந்த விசல் கேஸில் இருக்கிறவங்க தான் வந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு போனாங்கங்கிற இன்ஃபர்மேஷன் நான் கொடுத்துட்டேன். ஸோ இது நான் எதுக்காக இங்கே வந்திருக்கேன்னா, நீங்கள் அந்த இன்ஃபர்மேஷனுக்காக எனக்கு காசு கொடுத்தா மட்டும் போதும், அப்படி இல்லைன்னா ஏதாவது வேலை போட்டு கொடுத்தா கூட ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி திமிரா பேசணுன்னே ஜெனுக்கு கோவம் வந்து கத்த ஆரம்பிச்சிருவான். அதெல்லாம் முடியாது அப்படிங்கிற மாதிரி. சரி சரி அப்படின்னா இன்னும் அவனை பற்றின இன்ஃபர்மேஷனை கூட நான் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். பொறுமை பொறுமை ஜென், அவன் என்ன சொல்ல வரான்னு நம்ம கேட்போம் அப்படின்னு. இங்கே பாரு, என்னால் உன்னை நம்ப முடியாது, முதல்ல நீ இன்ஃபர்மேஷனை சொல்லு, அதுக்கப்புறம் நான் காசு கொடுக்குறதா வேணாமான்னு யோசிக்கிறேன் அப்படின்னு ஜென் சொல்லிட்டு இருப்பான். அதாவது அந்த பையன் எதுக்காக ஷிராய்க்கே தேடுறான்னு நான் அவன்கிட்ட கேட்டேன். அதுக்கு அவன் என்ன சொன்னான்னா, இந்த மாதிரியான ரெட் ஹேர்டு பிரின்சஸ்லாம் ஒரு அரண்மனைக்குள்ள அடைப்பாங்களா என்ன, ஆனா கிளாரன்ஸ்க்கு நான் வந்தது ரொம்ப சந்தோஷம், ஏன்னா அவளை எப்படியாவது நான் கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட சொல்லிட்டு இருந்தான். அப்படிங்கும்போது டக்குன்னு ஜென்னை பார்க்கறதுக்காக யாரோ ஒரு சோல்ஜர் வந்துட்டு இந்த மாதிரி உங்களை கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பிரின்ஸ் இசானா தான் இவங்க ரெண்டு பேரையும் வர சொல்லியிருப்பா. என்னன்னா இந்த நேரத்துல கூப்பிட்டுருக்கீங்க, இது உனக்கான விஷயம் இல்ல, ஷிராய்க்கானது. ஷிராய்க்கு நம்ம ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்றோம்ல, அதாவது ஒரு இன்வைட்டேஷன் வால் வந்து தான்மரூன்ல இருந்து வந்திருக்கு, அங்க நம்ம போகணுமா, அதாவது இங்கே பிரின்ஸ் ராஜ் வந்தப்ப நம்ம அவங்கள வந்து நல்லா பார்த்துக்கிட்டோம்ல, அதனால அங்க வரதுக்காக நம்மளை கூப்பிட்டுருக்காங்க. அதே மாதிரி பிரின்ஸ் ராஜ் வந்து தான்மரூனுக்கு போனதுல இருந்து கொஞ்சம் நல்லா நடந்துக்க ஆரம்பிச்சிட்டாரா, அதுக்கு காரணம் நீ சொன்ன வார்த்தை தான் அப்படிங்கிற மாதிரி பிரின்ஸ் இசானா சொல்லுவா. நீ கூட சொன்னில்ல என்னோட நாட்டோட ராஜா இது, அந்த நாட்டுல இருந்து தான் நான் இங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லணும்னா நான் பெருமைப்படுற மாதிரி நீங்க நடந்துக்கங்க அப்படின்னு பிரின்ஸ் ராஜ் கிட்ட நீ சொன்னில்ல, அந்த வார்த்தையை கேட்டுட்டு அவன் மாறிட்டான்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஜென் உடனே சோ இந்த உண்மையா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இவளை இந்த பால்க்கு அனுப்பலான்னு பாக்குறீங்க அப்படிதானே அப்படின்னு ஜென் கேட்டோன்னே, ஆமா நல்ல விஷயம் தானே, அவன் மாறிட்டானா நம்மளுக்கு ரொம்ப நல்லது, அப்படியே முட்டாளா இருந்தானா முட்டாளாவே இருந்துட்டு போறான், நம்ம ஏதோ ஒரு விஷயத்துல அவனுக்கு சப்போர்ட் பண்ணணும்ல அப்படிங்கிற மாதிரி பிரின்ஸ் இசானா சொல்லிட்டு இருப்பான். ஸோ நீ 2 வாரம் லீவ் எடுத்துட்டு அங்கே போய் தான்பரூன்ல நீ அட்டன் பண்ண போற அந்த பாலை, ஓகே தானே, எங்களை எம்பாரஸ் பண்றது மாதிரி நடந்துக்க கூடாது, நீ கிளம்புறதானே ஷிராய்க்கு அப்படிங்கும்போது டக்குன்னு நம்ம ஷிராய்க்கு நான் கிளம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்றதுக்காக வருமா. நடுவுல இந்த ஜென்னு புகுந்துக்கிட்டு, அண்ணா ஒரே ஒரு கண்டிஷன்ல நான் ஷிராய்க்கு அங்கே அனுப்புறேன். கண்டிஷனா? ஆமா, நான் நம்புற ஒரு பர்சனல் அட்டண்டன்ட்டை ஷிராய்க்கு கூடவே அனுப்பி வைப்பேன், ஒருவேளை நீங்க அதுக்கு ஒத்துக்கலைன்னா நானும் ஷிராய்க்கு அனுப்ப மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜென்னு சொல்லிடுவா.
உடனே இசானாவும் சரி அப்பன்னா ஓகே தான், அவ கிளம்பட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஷிராய்க்கு உனக்கும் ஓகேவா அப்படிங்கிற மாதிரி கேட்பான். உடனே நம்ம ஷிராய்க்கு ஓகே சொல்லிடும். அப்ப ஷிராய்க்கு தன்பரனுக்கு போகணுமா அப்படின்னு மிச்சு, கிக்கி, ஒபிலாம் கேட்டுட்டு இருப்பாங்களா? ஆமா அவ போறதா இருக்கா. அதே மாதிரி இந்த மிகாயாவை பத்தி என்ன பண்றது, மிகாயா இங்கே தான் இருப்பானா? மிச்சு நான் ஒன்றை தான் நம்புறேன், நீ தான் நம்ம ஷிராய்க்கு கூட அங்கே தான்பரூனுக்கு போகணும் அப்படின்னோடனே ஒபியை இந்த வாட்டி ஏன் அனுப்பலை அப்படின்னு ஒபியை யோசிச்சுட்டு இருக்கான் போல இருக்கு. இந்த பக்கம் ஷிராய்க்கிய நீங்க தான்பரூன் போற வரைக்கும் இந்த ரூம்ல தான் தங்கணும், கம்ஃபர்டபுளா இருக்கான்னு பாத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சோல்ஜர் ஷிராய்க்கிய வேற ரூம்ல விட்டுட்டு போயிடுவாரு. ஷிராய்க்கு ரூமுக்குள்ள போனதுக்கு அப்புறம் சபா நான் வேற நாளைக்கு எனக்கு ட்ரைனிங் நடந்து அதுக்கப்புறம் நான் தான்பரூனுக்கு போறேனா, இப்போதான் இந்த மிகாயை பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஏதோ புதுசா கசுக்கின்னு ஒருத்தர் வந்திருக்கிறான், என்ன பண்றது, ஜென் வேற அங்க அவ்வளோ ஸ்ட்ராங்கா வேற பேசிட்டா, என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருப்பா. இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோட சந்திக்கலாம். அது வரைக்கும் ஆற ஆற சயோனரா.